ரோஹிணிக்கு சத்யா தான் அந்த பணத்தை திருடனா அப்படின்ற ஒரு விஷயம் வீடியோவோட இங்கே சிக்குது. அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வர எங்க ரோஹிணி எங்க எல்லார் முன்னாடியுமே அதை எடுத்து போட்டு காட்டுறாங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு மீனாவுக்கு. அந்த நேரம் பார்த்த விஜயாவும் எங்க மீனாவை பத்தியும் மீனாவோட குடும்பத்தை பத்தியும் ரொம்ப தரக்குறைவா பேச ஆரம்பிக்க கூடவே ரோஹிணியும் கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. இது மீனாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அந்த நேரம் பார்த்து முத்துவோ வீட்டில் இல்லை. முத்து ஈவினிங் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அதுக்கு இடையில இந்த பிரச்சனை போயிட்டு இருக்க அண்ணாமலைக்கு எதுவுமே புரியலை. அப்பதான் அண்ணாமலை மீனாட்ட சொல்றாங்க, அப்போ முத்து அதுக்காக தான் உன் தம்பியோட கையை உடைச்சிருக்கானாமா அப்படின்னு கேட்க, இதுல என்னங்க சந்தேகம், அதனால தான் அவன் உடைச்சிருக்கான், வேற எதுக்காக அவன் உடைக்க போறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க ரோஹிணி சொல்றாங்க, என்ன மீனா எதுவும் பேசாம இருக்கீங்க, இப்ப என்ன பேச சொல்ல வரீங்க? அன்னைக்கு உங்க தம்பி அடிச்சதுக்கு என்னைட்டையும் மனோஜுக்கிட்டையும் நீங்க எவ்வளவு சண்டை போட்டீங்க, ஆனா இன்னைக்கு அதை உண்மையிலேயே அவன் நிரூபிச்சு காட்டியிருக்கான், அதை நான் தான் திருடினேன் அப்படின்ற மாதிரி. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல வரீங்க அப்படின்னு இங்க ரோஹிணி கேட்க, அதுக்கு உடனே மீனா சொல்றாங்க, போதும் நிறுத்துங்க அப்படின்னு இங்க கையை நிறுத்த இங்க எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடி தப்பு எல்லாம் உன் மேலேயும் குடும்பத்து மேலேயும் வச்சுக்கிட்டு எங்க கிட்ட வீரப்ப காட்டியான்னு இங்க வந்து விஜயாவும் கேட்க, அதுக்கு உடனே மீனா சொல்றாங்க, அப்படி அவன் தப்பு பண்றானா அதுக்கு காரணம் யாரு, நீங்க தானே, அன்னைக்கு நீங்க பேசினதுனாலதான் அவன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கணும், இந்த விஷயம் நடந்தது எனக்கு தெரியாது, உண்மையிலே எனக்கு தெரியாது, இப்போ ரோஹிணி சொன்னதுக்கு அப்புறம் தான் என் தம்பி இப்படி ஒரு விஷயம் பண்ணிருக்கான்றதே எனக்கு தெரிய வந்தது. இவர் என்கிட்ட மறைச்சிருக்கலாம், ஏன்னா நான் மனசு கஷ்டப்படக்கூடாது, என் குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு இவர் இந்த விஷயத்தை எங்ககிட்ட மறைச்சிருந்திருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி, அதாவது இவன் இப்படி செய்யறதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு கேட்டா அது நீங்க தான் அப்படின்னு சொல்லி கை காட்ட, என்னடி உன் ப தம்பி பண்ண தப்புக்கு என்னைய கை காட்டியா அப்படின்னு சொல்லி எங்க விஜயா கேட்க, ஏன் த அப்போ என் தம்பி திருடனா, அப்போ இதே வீட்டுல இருக்க இவரை என்ன சொல்றதுன்னு எங்க மனோஜை கையை காட்ட மனோஜுக்கு கோவம் வந்துருது. நான் இந்த வீட்டுல திருடனா, என் வீட்டுல இருந்துகிட்டு என்னையவே நீ திருடன்னு சொல்லுவியான்னு எங்க மனோஜ் வந்துட்டு மீனாட்ட கையை உங்க இங்க ரோஹிணி வந்துட்டு நிறுத்துங்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை கேட்காத மனோஜ் இங்க மீனாவை அடிக்கிறதுக்கு கையை உங்க அந்த நேரம் பார்த்து வர முத்து இங்க மனோஜோட கையை பிடிச்சி முறிக்கிறாங்க. மனோஜ் வலி தாங்காம சத்தம் போட எல்லாருமே இங்க முத்துவை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனா முத்து வந்துட்டு அதுக்காக விடவே இல்லை. யாரு வீட்டுல இல்லாத நேரத்துல என் மீனா கிட்ட நீ இப்படிதான் நடந்துப்பியா, உனக்கு யாரடா அந்த உரிமையை கொடுத்தது, நான் உன் பொண்டாட்டி மேல கையை வச்சிருக்கேனா, இல்ல நான் உன் பொண்டாட்டி எல்லா முன்னாடியும் கை நீட்டவா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, முத்து அப்பாவையும் கையை விடவே இல்லை. வலி தாங்க முடியாம மனோஜ் கத்த, எங்க ரோஹிணி விடுங்க முத்து, ஏன் இப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிறீங்கன்னு சொல்ல, முரட்டுத்தனமா நடந்துக்கிறது நானா இல்ல இவனா அப்படின்ற மாதிரி பேச, என்ன சொன்னீங்க, நான் சத்யாவோட கையை உடைச்சது உண்மைதான், அவன் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்ததுக்கே அவனுக்கு அந்த நிலைமைனா, அப்போ இருபத்தி ஏழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு ஓடுனவனுக்கு என்ன நிலைமை, அப்போ இவன் ரெண்டு கையையும் உடைச்சிடவா அப்படின்னு சொல்லி எங்க மனோஜோட ரெண்டு கையையும் பிடிச்சி முறுக்கி திருகுறாங்க. இதனால வலி தாங்க முடியாம மனோஜும் சத்தம் போட எங்க ரோஹிணி கண்கலங்க உடனே விஜயாவும் அண்ணாமலையும் விடுடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் எங்க முத்து வந்துட்டு கையையே விடுறாங்க. ஏண்டா முத்து இப்படி அவசரப்படுறேன்னு எங்க அண்ணாமலை கேட்க, ஏன்பா இதே இடத்துல தானே நீங்களும் இருந்துகிட்டு இருக்கீங்க, அவன் என் பொண்டாட்டி மேல கையை ஓங்கிட்டு இருக்கான், நீங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்க முத்து வந்து அண்ணாமலைகிட்ட கோவப்பட, அண்ணாமலை ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி முத்து கோவத்துல தான் பேசுறான் அப்படின்றது எங்க அண்ணாமலைக்கு புரியுது. அப்போ அண்ணாமலை சொல்றாங்க, ஒரு நிமிஷம் இருப்பா முத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்க மனோஜ்கிட்ட கேட்குறாங்க, நீ பண்றது ரொம்ப தப்புடா மனோஜ். இந்த வீட்டில் நீ வர்றதுக்கு முன்னாடி நீ என்ன சொல்லிட்டு வந்த? உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டு தானே வந்த, இருபத்தி லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு ஓடுனேன்னு. ஆனா அந்த பையன் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டான். ஆனா நீ திருப்பி கொடுத்தியா? அப்போ அவன் கேட்கறது நியாயம் தானே, இந்நேரம் உன் கையை உடச்சிருந்துருக்கணும், ஆனா நீ என் பையனா போயிட்டியே அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவுக்கும் அதிர்ச்சி ஆகுது, ரோஹிணிக்கும் அதிர்ச்சி ஆகுது. மனோஜ் அப்படியே வலி தாங்க முடியாம கையை உதறிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாரு, இன்னொரு தடவை இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சேன் அப்புறம் நடக்கிறதே வேற. உன் கை என்ன கை, ரெண்டு காலையும் உடச்சு போட்டுருவேன்னு எங்க முத்து மிரட்ட. இங்க பாரு மீனா, நீ யாரு என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்காத, முக்கியமா நீ கவலைப்படவும் கூடாது. ஏன்னா தப்பு எல்லாத்தையும் அவங்க மேல வச்சுட்டு இப்போ பழிய தூக்கி உன் தம்பி மேல போட பார்ப்பாங்க. அவன் பண்ணது தப்பு தான், அதுக்கான தண்டனையை நான் கொடுத்துட்டேன். இதுக்கு அப்புறமும் இங்கே மீனாவை பற்றியோ இல்லை மீனாவோட குடும்பத்தை பற்றியோ வேற யாராவது எதுவும் பேசுனீங்கன்னா அப்போது மனோஜுக்கு இப்போ ரெண்டு கையை விட இன்னும் அதிகமாக அடி வாங்க வேண்டியது இருக்கும் என்கிட்ட அப்படின்னு சொல்லி மிரட்ட எங்கள் ரோஹிணி மனோஜை கூட்டிகிட்டு நீ வா மனோஜ் உள்ள அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. எங்கள் விஜயாவுக்கு அதுக்கப்புறம் பதிலே இல்லை. மீனா முத்து ரெண்டு பேரும் முறைச்சிட்டு இங்கே அவங்களும் வந்துட்டு மேலே மாடிக்கு போக இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க விஜயா கிட்ட, நீ சின்ன வயசுல முத்துக்கிட்ட நடந்துக்கிட்ட மாதிரி எல்லா பசங்ககிட்டையும் அதே உன்னோட வீரப்பா காட்டிட்டு இருக்காத, எல்லாரும் முத்து மாதிரி அமைதியாக போயிட்டு இருக்க மாட்டாங்க சரியா அப்படின்னு எங்கள் விஜயாட்ட சொல்லிட்டு போக விஜயா வந்துட்டு உடஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க முத்து வந்து மீனாவுக்காக சரியான பதிலடியை விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் கொடுத்துட்டு தான் போறாங்க. இங்க ரோஹிணி நினைச்சதும் நடக்கல, இப்போ விஜயா நினைச்சதும் நடக்கல.